Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான உங்களுக்கெலாம் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சின்ன ஆசை இருக்கும், இந்த விஷயத்தை நம்ம பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதை நம்ம யார்கிட்டயாவது சொல்லும் போது உங்களால் இதெல்லாம் செய்யவே முடியாது அப்படின்னு சில பேர் சொல்லிடுவாங்க. நாமளும் அதை நம்பிக்கிட்டு ஓ இது இவ்வளோ கஷ்டமாக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு அதை அப்படியே விட்டுருவோம். நீங்கள் அந்த மாதிரி மட்டும் தயவு செஞ்சு எதையுமே விடாதீங்க. உங்களுக்கு எது செய்யணும்னு தோணுதோ அதை வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை செஞ்சுருங்க. எப்போதுமே நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் போக போக எல்லாமே நமக்கு பழகிரும். எனக்குமே டெய்லரிங் படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் அதை இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் போக போக நல்லா பழகிட்டு, அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யார்கிட்டையும் போய் இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒப்பீனியன் கேட்காதீங்க. அந்த விஷயத்தை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு இது கரெக்டாக வருமா அப்படின்னு யோசித்து செய்யவே ஆரம்பிச்சிருங்க. இப்போ எனக்கும் டெய்லரிங் கிளாஸ் முடிஞ்சிட்டு நான் வீட்டுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். மணி இப்போவுமே த்ரீ ஓ கிளாக் ஆகிட்டு, அதனால் நான் வீட்டுக்கு போய் சிம்பிளாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் செய்ய போகிறேன். ஆல்ரெடி டைம் ஆகிட்டு அப்படிங்கிறதுனால நான் வீட்டுக்கு வந்து குழம்பு எதுவுமே செய்யலை. சிம்பிளாக அண்ட் ஈஸியாக ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிற மாதிரி ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வரமிளகாய் எடுத்துக்கிறேன், ஒரு பச்சை மிளகாவும் எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நீங்கள் ரெண்டு வெள்ளைப்பூடு கூட சேர்த்துக்கலாம். நான் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி ரெண்டு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் முட்டை எக்ஸ்ட்ரா வேணாலும் மூணு முட்டை கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம முட்டை கூட உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்குறோம், வேறு எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம முட்டையை இந்த மாதிரி லைட்டாக பொரித்து எடுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா பொரிச்சாச்சு. உங்களுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் தான் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப சின்ன சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எக் புரிச்சி மாதிரி ஆயிரும், அது நல்லா இருக்காது. இதுதான் நல்லாயிருக்கும். இப்போ முட்டையை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே பேனில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும்.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கடுகோ எதுவுமே சேர்க்கலை, வெங்காயம் எதுவுமே சேர்க்கலை. நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த ரா ஸ்மெல் வராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த மசாலா எல்லாமே நல்லா வெந்துட்டு நம்ம அது கூட ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா முட்டை எல்லாமே நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கிறேன். பொடி பண்ணி சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி முட்டையிலையும் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நம்ம சேர்க்க போகிற சாதத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். ரொம்ப உப்பு சேர்த்துறாதீங்க. ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா கூட நீங்கள் ரெண்டாவது தடவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த முட்டை மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வடித்த சாதத்தை சேர்த்துடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாஸ்மதி ரைஸில் கூட சாதம் வச்சு அதை நீங்கள் சேர்த்துக்கிடலாம். நான் இன்றைக்கி வீட்டில் இருந்த சாதத்தில் தான் செய்கிறேன். பாஸ்மதி ரைஸில் செஞ்சீங்க அப்படின்னா அது கொஞ்சம் எக் ஃப்ரைட் ரைஸ் ஃபீலிங் தரும் உங்களுக்கு. அதுவும் நல்லாயிருக்கும். பட் இதுவே சூப்பராக தான் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா முட்டை எல்லாமே சாதத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு உங்களுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். அதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் வெளியே எங்கேயாவது போகிற மாதிரி இருக்குது, ஈஸியாக ஏதாவது ஒரு ரெசிபி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோடய ஸ்டைலில் மலபார் முட்டை சாதம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. எனக்கு இது பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமும் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு கொஞ்சம் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயமே நம்ம வேறு லெவலில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் நீங்கள் தைரியமாக எதனாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்னோடய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.